சிரியா கடந்த நூறு வருடங்களாக சந்தித்த துயரங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், அமைதியின்மை என்ன, அவர்கள் இந்த நூறு வருடங்களாக கடந்து வந்த அந்த முட்பாதை என்ன, இதற்கு பிறகு சிரியாவிலே எப்படியாப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. உலகத்துடைய பழைய நாகரிகங்களை கொண்ட நாடுகளில் மிக முக்கியமான ஒரு சிறப்பு பெற்ற நாடு தான் சிரியா. மதம் அடிப்படையில் பலவிதமான சிறப்புகளை, முன்னறிவிப்புகளை பெற்ற நாடு இந்த சிரியா. இந்த சிரியாவுடைய கடந்த நூறு வருடங்களை எடுத்து பார்த்தால் அது முள் பாதையாகத்தான் இருக்கிறது. பயங்கரமான துயரங்கள், துன்பங்கள், கஷ்டங்களை சிரியா சிரியாவுடைய மக்கள் கடந்த நூறு வருடங்களாக அனுபவித்துக் கொண்டு தான் வருகிறார்கள். தற்பொழுது தான் அவர்களுக்கு பெரும் ஒரு விடுதலை கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, முதலாவது உலக மகா யுத்தத்துக்கு பிறகு பிரான்ஸ் சிரியாவை கைப்பற்றியது. பிரான்சுடைய ஆட்சிக்கு கீழால் தான் சிரியா இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காவது வருடம் சிரியா விடுதலை பெற்றது. இந்த விடுதலை பெற்றதற்கு பிறகும் அதிகமான நாடுகள் சிரியாவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வருவதற்கு நினைத்தார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு நாடு தான் இஸ்ரேல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருடம் நடந்த சிக்ஸ் டே வாரில் சிரியாவுடைய முக்கியமான பல பகுதிகள், கோலான் ஹைட்ஸ், இந்த கோலான் நீரூற்றுகள், குன்றுகளையும் இஸ்ரேல் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வந்தது, தன்னுடைய போர்டரை விரிவுபடுத்தியது. காரணம் என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சூரா இஸ்ரா விலே சொல்லக்கூடிய விடயம்தான் பாரக்னா ஹவுலஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலக யாத்திரை சென்ற அந்த விடயத்தை அல்லாஹ் இந்த சூராவிலே குறிப்பிடுகிறான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. குர்ஆனுடைய பதினெட்டாவது அத்தியாயம் முதலாவது வசனத்திலே அல்லாஹ் என்ன கூறுகிறான்? பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தன்னுடைய அடியாரை இராவளி பயணம் மேற்கொள்ள வைத்த அந்த அல்லாஹ் தூய்மையாகிவிட்டான், பரிசுத்தமாகிவிட்டான் என்று சொல்லிவிட்டு, அல்லதி அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் மக்திஸ் எப்படியாப்பட்ட இடம் தெரியுமா? பாரக்னா ஹவுலஹு, அதை சூழ இருக்கக்கூடிய பகுதிகளை நாங்கள் பரக்கத் செய்து விட்டோம், அபிவிருத்தி செய்திருக்கிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். கண்ணியமானவர்களே, இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் என்னவென்று தஃப்சீருடைய உலமாக்கள் சொல்றாங்க. அல்லாஹ் எந்த நாடுகளை குறிப்பிடுகிறான் என்றால் ஜோர்தான், சிரியா, லெபனான், பலஸ்தீன் என்ற இந்த நான்கு நாடுகளுக்குத்தான் அல்லாஹ் பரக்கத் செய்திருப்பதாக மார்க்க அறிஞர்கள் கூறுறாங்க. அருமையானவர்களே, இப்படியாப்பட்ட இந்த நான்கு நாடுகள்ல முக்கியமானது தான் சிரியா. அதிகமான நபிமார்கள் வந்த இடம், அதிகமான சஹாபாக்கள் இருந்த இடம், அதிகமான முன்னறிவிப்புகள். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட இந்த சிரியாவில் தான் வானத்திலிருந்து இறங்குவார்கள், அதற்கு பிறகு தான் தஜ்ஜாலை கொலை செய்வார்கள். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி பீடம் இந்த சிரியாவுடைய பகுதியில் தான் இருக்கும். அது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய மல்ஹமா இந்த சிரியாவில் தான் ஏற்படும். இப்படியாப்பட்ட பலவிதமான முன்னறிவிப்புகள் இந்த சிரியாவுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் கண்ணியமானவர்களே, இந்த பூமி பரக்கத் வாய்ந்த ஒரு பூமி. அதனால இந்த சிரியாவை கைப்பற்றுவதற்காக பல நாடுகள் முயற்சி செய்தார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த முயற்சிகள் வெற்றி அளிக்கவில்லை, அவர்கள் தோற்றுத்தான் போனார்கள். இப்படி இருக்க சிரியாவிலே வாழ்ந்த மக்கள் நிம்மதி இல்லாமல் தான் இருந்து கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது வருடம் ஹாஃபில் அல் அசத், இவர் யாரு? தற்பொழுது ஜனாதிபதியாக இருந்த பஷார் அல் அசதுடைய தந்தை தான் ஹாஃபில் அல் அசத் என்பவர். இவர் இராணுவ சதிப்புரட்சி மூலம் பதவிக்கு வருகிறார். இராணுவத்துடைய தலைமை பொறுப்பை எடுத்து நாட்டை வழிநடத்தி கொண்டிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருடம் தன்னுடைய நாற்பதாவது வயதில் தன்னை சிரியாவுடைய ஜனாதிபதியாக அறிவித்து முழு சிரியாவையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வராரு. அந்த காலத்திலிருந்து சிரியாவுல எப்பொழுதுமே அவசர கால சட்டத்துடன் தான் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. இவர் இருபத்தி ஒன்பது வருடங்களாக சிரியாவுடைய ஜனாதிபதியாக இருந்து இரண்டாயிரமாவது வருடம் இவர் இவருடைய மரணம் ஏற்படுது. இவர் மரணிப்பதற்கு முன்னாலே அடுத்த ஜனாதிபதி என்னுடைய மகன் Bashar Al Asad தான் என்று சுட்டிக்காட்டிவிட்டு இவர் மரணமடைகிறார். ஆனால் ஒரு சிக்கல் இருந்தது. ஒரு ஜனாதிபதியாக சிரியாவில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் நாற்பது வயதை அடைந்திருக்க வேண்டும், நாற்பது வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் பஷாருடைய வயது நாற்பதை விட குறைவாகத்தான் இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் பஷார் என்ன செய்கிறாரு? தன்னை ஜனாதிபதியாக அறிவிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதியுடைய வயது முப்பத்தி நான்கு என்பதாக குறைத்துக் கொள்கிறார். முப்பத்தி நான்கு வயதை அடைந்தால் அவர் ஜனாதிபதியாக ஆகலாம் என்று தன்னுடைய வசதிக்கேற்ப அந்த ஒரு விடயத்தையும் பஷார் மாற்றி இரண்டாயிரமாவது வருடம் பஷார் ஆட்சிக்கு வருகிறார். அந்த இரண்டாயிரமாவது வருடத்திலிருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் வரை தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு வருடம் Bashar Al Asad தான் ஆட்சியிலே இருந்தார். தந்தை மரணித்த அதே வருடம் இரண்டாயிரம் ஜூலை பதினேழாம் தேதி பஷார் சிரியாவுடைய ஜனாதிபதியாக மாறுறாரு. பஷாரும் அவருடைய தந்தையும் சேர்ந்து நாற்பது வருடங்கள் சிரியாவுடைய ஆட்சியை கொண்டு போனதுக்கு பிறகு, அதாவது ஹாஃபில் அல் அசத் இருபத்தி ஒன்பது வருடங்கள் ஜனாதிபதியாக இருக்கிறாரு. அதற்கு பிறகு இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி பதினோராவது வருடம் வரை பதினோரு வருடங்கள், இருபத்தி ஒன்பது இங்கு பதினொன்று, நாற்பது வருடங்கள் ஆட்சி தொடர்ச்சியாக சென்றதற்கு பிறகு இந்த நாற்பதாவது வருடங்கள்ல இருந்து தான் போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பிக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினோராவது வருடம் ஏற்பட்ட மக்கள் புரட்சி பஷார் அல் அசதுடைய அந்த கொடூர தாக்குதலின் காரணமாக ஜனநாயக அடிப்படையிலே நடந்து கொண்டிருந்த போராட்டம், பஷார் அல் அசதுடைய அரசாங்கம் அந்த பொதுமக்களை துப்பாக்கியால் சுட்டு பலரை கொலை செய்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் மக்களுடைய அமைதியான போராட்டம் ஆயுத போராட்டமாக மாறியது. மக்கள் ஆயுதங்களை சுமந்து அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினைந்தாவது வருடம் ரஷ்யாவும் ஈரானும் சேர்ந்து பஷார் அல் அசதுக்கு சார்பாக இந்த கிளர்ச்சியாளர்களை எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் கெமிக்கல் வெப்பன், நச்சு புகைகள் அடிக்கப்படுகிறது. இதன் காரணமாக அறுபதாயிரம் அப்பாவிகள் இந்த நச்சு புகையின் காரணமாக சிரியாவிலே கொல்லப்படுகிறார்கள். இப்படியாப்பட்ட ஒரு கொடூரமான ஆட்சி நடக்க ஆரம்பிக்கிறது. ஒரு சர்வாதிகாரியை போல் பஷார் மக்களுடன் நடந்து கொண்டிருக்கிறார், சிரியா மக்களை வழி நடத்துகிறார் என்று பல குரல்கள் ஆங்காங்கே ஒலிக்க ஆரம்பித்தது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஏற்பட்ட இந்த உள்நாட்டு போர் பெரும் ஒரு போராட்டமாக வெடிக்க ஆரம்பித்து அதிகமான குழுக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட ஆரம்பித்தார்கள். ஆயுதங்களை தூக்கி பஷார் அல் அசதுக்கு எதிராக பல தாக்குதல்களை நடாத்தினார்கள். அலெப்போவை கைப்பற்றினார்கள். அதற்கு பிறகு தான் ரஷ்யாவும் ஈரானும் பஷார் அல் அசதுக்கு சார்பாக ஆதரவாக கிளர்ச்சியாளர்களை எதிர்க்க ஆரம்பித்தார்கள். இரண்டாயிரத்தி இருபதாவது வருடம் அலெப்போவை ரஷ்யாவும் ஈரானும் சேர்ந்து கிளர்ச்சியாளர்களிடம் இருந்து கைப்பற்றி பஷார் அல் அசதுடைய அரசாங்கத்திற்கு ஒப்படைத்தார்கள். இப்படி பலவிதமான போராட்டங்கள், புரட்சிகள் அந்த சிரியாவிலே நடந்தது. இதற்கு முன்னால் நான் பேசிய பதிவுகளில் இதை பற்றி தெளிவாக நான் பேசியிருக்கிறேன். சிரியாவுடைய ஜனாதிபதி Bashar Al Asad தன்னுடைய குடும்பத்தாரையும் சேர்த்து கொண்டு லாதிகியா என்ற இடம் மூலமாக ரஷ்யாவுக்கு தப்பி ஓடியதாக தெரிவிக்கின்றன. ஆகவே கண்ணியமானவர்களே, கடந்த நூறு வருடங்களை எடுத்து பார்க்கும் பொழுது முதலாவது உலக மகா யுத்தம் நடந்ததில் இருந்து இதுவரை சிரியா மக்கள் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் அப்பாவி மக்களை சிறைப்பிடித்து பத்து வருடங்களாக, பன்னெண்டு வருடங்களாக, எட்டு வருடங்களாக சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தவர்கள் தற்பொழுது இந்த ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு சிறையிலிருந்து அனைத்து கைதிகளும் விடுவிக்கப்பட்டு அவர்கள் தங்களுடைய குடும்பத்தாருடன் போய் சேர்ந்து இருக்கக்கூடிய காட்சிகள் இப்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இதற்கு பிறகு சிரியாவிலே இதே தற்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அமைதியான சூழ்நிலை தொடருமா என்று பார்த்தால் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். காரணம் என்ன? அடுத்த சிரியாவுடைய ஜனாதிபதி யார் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த கிளர்ச்சியாளர்கள் பல இயக்கங்களாக இருக்கிறார்கள், பல குழுக்களாக இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் சிரியாவிலே ஒரு நீதமான, ஒரு நிம்மதியான ஒரு ஆட்சியை அமைக்க முடியும். இது சாத்தியமாகுமா என்ற விடயங்களை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.